பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா அல் பக்ரா 198வது ஆயத்திலிருந்து அல்லாஹ் ஹஜ்ஜுடைய கடமையை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றான். ஹஜ்ஜு பயணத்தின் போது நீங்கள் தொழில் செய்து உங்கள் இறைவனுடைய அருளை கொண்டு கிடைக்கும் லாபத்தை தேடிக்கொள்வது உங்கள் மீது குற்றமாகாது. ஹஜ்ஜு சென்ற நீங்கள் அரஃபாவிலிருந்து திரும்பினால் மஸ்அருல் ஹராம் என்னும் இடத்தில் அல்லாஹ்வின் நினைவு கூறுங்கள். நீங்கள் இதற்கு முன் வழி தவறியவர்களாக இருந்தபோது உங்களுக்கு அவன் நேரான வழியை அறிவித்ததற்காக மேலும் அவனை திக்ரு செய்யுங்கள். மஸ்அருல் ஹராம் தஃப்சீர் பார்க்கணும். பின்னர் மனிதர்கள் திரும்புகின்ற முஸ்தலிஃபா என்னும் இடத்திலிருந்து நீங்களும் மினாவுக்கு திரும்பி விடுங்கள். மேலும் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கோருங்கள். நிச்சயமாக அல்லாஹ் மிக்க மன்னிப்பவன், மகா கருணையாளன் ஆவான். ஹஜ்ஜுக்கு சென்ற நீங்கள் உங்கள் ஹஜ்ஜின் கடமைகளை நிறைவேற்றிவிட்டால் நீங்கள் இஸ்லாமிற்கு முன் உங்கள் மூதாதையர்களின் பெயர்களை சப்தமிட்டு பெருமையாக நினைவு கூர்ந்து கூறி வந்ததைப் போல் அல்லது அதைவிட அதிகமாக அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து திக்ரு செய்யுங்கள். திக்ரு செய்து உங்களுக்கு வேண்டியவற்றையும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து கேளுங்கள். பிரார்த்தனையில் இப்படி துவா செய்யுங்கள். பாருங்க, பிரார்த்தனை கூட நீங்கள் எப்படி செய்ய நல்லா சொல்கிறாங்க பாருங்களேன். எங்கள் இறைவா, எங்களுக்கு வேண்டியவற்றையெல்லாம் இம்மையிலேயே கொடுத்து விடுவாயாக என்று கோருபவரும் மனிதர்களில் உண்டு. ஆனால் இவருக்கு மறுமையில் ஒரு பாக்கியமும் இல்லை. மேலும் அது பாருங்க, 3 டைப் வரும் இந்த இடத்துல. துவா கேட்குறவங்களையே 3 டைப் இருப்பாங்களாம். ஒருத்தவங்க இம்மையை மட்டும் கேட்குறவங்க, ஒருத்தவங்க மறுமையை மட்டும் கேட்குறவங்க. கடைசியில் ஆனால் அவர் நல்லா ஒரு விஷயத்த சொல்லுவாங்க பாருங்களேன். ஆனால் அது வந்து துவா கபூலியத்தான இடம், முஸ்தலிஃபாலேருந்து மினாவுக்கு திரும்புகிற இடத்துல. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நபிசாசனம் வருவதற்கு முன்பாகவே ஹஜ்ஜு செஞ்சாங்க. அந்த ஹஜ்ஜு வித்தியாசமாக இருக்கும். அவங்கவுங்க கோத்திரத்தில் ஊரில் இருந்த சிலையை என்ன நம்பிக்கையை தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு வந்து காபத்துல ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு இவங்கள உள்ளே வச்சுட்டு அங்கே இருக்கிறது தலையில் எடுத்துகிட்டு போகிறது. இல்லைன்னா மக்கால் எங்கன்னா கிடக்கிற ஒரு கல்லை தூக்கிட்டு போய் அவங்க ஊரில் வச்சு இப்போ எங்களோட பெரிய கடவுள்னு சொல்கிறது. இந்த மாதிரி ஒரு சில இதெல்லாம் இருந்துச்சு. அப்போ அந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வரப்போ என்ன செய்வாங்கன்னா, மூதாதையர்கள் பேரில் கத்தி கத்தி இவங்க என்ன செய்வாங்கன்னா புகழ்வாங்களாம் ஒரு மலைக்கிட்ட நின்று. அல்லாஹ் சொல்கிறான், அப்படியெல்லாம் என்ன செஞ்சீங்க, ஃபித்னால பாத்தில் இருந்தீங்க, பொய்யில் புரட்டில் இருந்தீங்க, நேர்வழி இன்னைக்கு கிடச்சிருச்சு. உன் மூதாதையர்ல கத்தி கூப்பிட்டதை விட என் பேரை நீங்கள் கத்தி கூப்பிட்டு இப்போ நீ அந்த இடத்துல உனக்கு என்ன வேணுமோ கேளு, நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லி எப்படி துவா செய்யணும். சிலர் இம்மையை மட்டும் கேட்குறீங்க, மறுமையில் எந்த பாக்கியமும் இல்லை. சிலர் மேலும் எங்கள் இறைவா, எங்களுக்கு நீ இம்மையிலும் நன்மை தருவாயாக, மறுமையில் நன்மை தருவாயாக, நரக நெருப்பில் இருந்து வேதனையிலிருந்தும் எங்களை நீ பாதுகாப்பாயாக என கோருபவர்களும் மனிதர்களில் உண்டு. தாங்கள் செய்த நற்செயலின் பயனை இம்மையிலும் மறுமையிலும் அடையும் பாக்கியம் இவர்களுக்கு தான் உண்டு. தவிர சிரமம் ஏற்படாத வண்ணம் இவர்களின் செயலை பற்றி மறுமையில் அல்லாஹ் வெகு விரைவாக கேள்வி கணக்கெடுப்பான். அவனுக்கு அது சிரமம் அல்ல. அப்ப என்னது, அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்லுவான், அடியானே நீ இம்மையை மட்டும் கேட்டுட்டு இருக்காத, மறுமையை மட்டும் கேட்காத, அந்த ரப்பு கிட்ட தான் ரெண்டுமே இருக்கு, ஆனால் ரெண்டுமே சிறப்புப்படுத்த நீ கேளுன்னு சொல்லிட்டு என்ன சில இடத்துல அல்லாஹ் சொல்லுவான். நம்பிக்கையாளர்களே, துல்ஹஜ் மாதத்தில் குறிப்பிட்ட 3 நாள்கள் வரை மினா என்னும் இடத்தில் தாமதித்திருந்து அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்கள். ஆனால் எவரேனும் இரண்டாம் நாளில் அவசரப்பட்டு புறப்பட்டு விட்டால் அவர் மீது குற்றம் இல்லை. எவரேனும் 3 நாள்களுக்கு பிறகு புறப்பட்டால் அவர் மீதும் குற்றம் இல்லை. அவர் இரையச்சம் உடையவராக இருந்து ஹஜ்ஜுடைய காலத்தில் தடுக்கப்பட்டவர்களிலிருந்து விலகியே இருந்தால் மட்டும் போதுமானது. ஆகவே நம்பிக்கையாளர்களே, நிச்சயமாக நீங்கள் அல்லாஹ்விடமே நியாய தீர்ப்புக்கு எழுப்பி கொண்டு வரப்படுவீர்கள் என்பதை உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வுக்கு பயந்து நடந்து கொள்ளுங்கள். நபியே, உம்மிடம் இவ்வுலக வாழ்க்கையை பற்றி பேசும் பொழுது தன் சாதுரியமான வார்த்தை கொண்டு உம்மை ஆச்சரியத்துக்குள்ளாக்கக்கூடிய ஒருவன் அம்மனிதரில் உண்டு. அவன் உம்மீது அன்பு கொண்டிருப்பதாக கூறி தன் மனதில் உள்ளவற்றிற்கு சத்தியம் செய்து அல்லாஹ்வை சாட்சியாக்குவான். உண்மையில் அவன்தான் உமக்கு கொடி எதிரியாவான். அப்போ யாரோ வந்திருக்காங்க, நபியை விசாரணை போடுற மாதிரி உள்ள விஷத்தை வச்சு வந்திருக்காங்க. அவன் வந்து பேசிட்டு போயிருப்பான், பின்னாடி அல்லாஹ் சொல்லிடுவான். அல்லது அவன் வருவான், அதுக்கு முன்னாடி அல்லாஹ் அந்த நபரை பற்றி அறிவிச்சிருவான். இதுதான் இங்கே பியூட்டியை. அவனுங்களே மிரண்டுருவாங்க, என்னடா நம்ம போட்ட திட்டம் எப்போ அதுக்கு நபிசாசங்களுக்கு தெரியுது. தப்சீரில் பார்த்தா தெரிஞ்சிடும் இந்த நபர் யாரும் முத கொண்டு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அவன் உம்மிடம் இருந்து விலகினாலோ பூமியில் விஷமம் செய்து உங்கள் விஷயத்தையும் உங்களுடைய விவசாயத்தையும் கால்நடைகளையும் அழித்துவிட முயற்சி செய்கிறான். விஷமத்தை அல்லாஹ் விரும்பவில்லை. தவிர நீங்கள் அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள். விஷமம் செய்யாதே என அவனுக்கு கூறப்பட்டால் அவனுடைய பெருமை அவனை விஷமம் செய்து பாவத்தை செய்யும்படி இழுத்து பிடித்து கொள்கிறது. ஆகவே அவனுக்கு நரகமே தகுதியாகும். நிச்சயம் அது தங்குமிடங்களில் மிக கெட்டது. அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை பெறுவதற்காக தன் உயிரையே தியாகம் செய்யக்கூடியவர்களும் மனிதர்களில் உண்டு. அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை பெறுவதற்காக தன் உயிரையே தியாகம் செய்பவர்களும் மனிதர்களில் உண்டு. அல்லாஹ் இத்தை அடியார் மீது மிகவும் இரக்கம் காட்டக்கூடியவன். பாருங்க, நம்ம இந்த அடியார்களில் வந்துடும். இது 207.
மினன் நாசி my யஷ்ரி நஃப்ஸஹு இப்திகா மர்தாத்தில்லாஹி வல்லாஹு ரஹூஃபு பில் இபாத். பார்த்தீங்களா, இந்த அடியாரெல்லாம் வந்துட்டாதான் சூப்பர். பல கேட்டகரி இருக்குது. இந்த கேட்டகரி ஃபஸ்ட்டு குவாலிட்டி. சஹாபாக்கள் இதில் தான் வந்துட்டாங்க. உயிர் என்னடா போகுது, தீன் இப்போ உலகத்துக்கு பரவட்டும், நம்மால் அதில் வர கூலியை நம்ம நல்லா மறுமையில் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது அவங்களுடைய கான்செப்ட். அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை பெறுவதற்காக தன் உயிரையே தியாகம் செய்யக்கூடியவர்கள் மனிதர்களில் உண்டு. அல்லாஹ் அடியார்கள் மீது மிகவும் இரக்கம் காட்டக்கூடியவன். நம்பிக்கையாளர்களே, நீங்கள் தயங்கிக் கொண்டிருக்க வேண்டாம். இஸ்லாமில் முற்றிலும் நுழைந்து விடுங்கள். இதை தடை செய்யும் ஷைத்தானின் அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள். நிச்சயமாக அவன் உங்களுக்கு பகிரங்கமான எதிரியாவான். மனசுல என்ன படுதுன்னா, அப்போ இஸ்லாத்துக்குள்ள முழுசா நுழைஞ்சிடணும். ஃபிஸ்ஸில்மி காஃபான்னு வருது. யா அய்யுஹல்லதீன ஆமனு உத்ஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, முழுசா நுழைஞ்சிருக்கு. முழு எந்தெந்த நேரம் என்னென்ன இபாதத்து இருக்கோ பக்காவாக செஞ்சு பக்காவாக இருங்க. தஹஜ்ஜுல இருந்து நைட்டு கடைசி தொழுகை வரைக்கும் எல்லாத்துலேயும் இறுதி இபாதத்து வரைக்குமே. வலா தத்தபி ஹுத்துவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள். இன்னஹு லக்கும் அதுவுன் முபீன். ஷைத்தானின் அடிச்சுவடு இன்றைக்கி ஃபோன் கூட வச்சுக்கலாம். அதனால தானே நமக்கு மனங்கள் பிறண்டு கொண்டே இருக்கும். அப்போ எதெல்லாம் ஷைத்தான் அடிச்சுவட பின்பற்றோம்னா குறிப்பாக ஃபோனை விட்டுட்டு முழுசாக இபாதத்தில் நுழைஞ்சிருங்க. மனிதர்களை, சந்தேகத்திற்கிடமில்லாத தெளிவான அத்தாட்சிகள் உங்களிடம் வந்த பின்னரும் நீங்கள் இஸ்லாமில் உறுதியாக இல்லாமல் நழுவி விடுவீர்களானால் உங்களை தண்டிப்பதில் நிச்சயமாக அல்லாஹ் மிகைத்தவனும் உங்களை எவ்வித நடத்த வேண்டும் என்பதை நன்கறிந்து நுண்ணறிவுடையவனும் ஆவான் என்பதை நீங்கள் உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள். நபியே, இவ்வளவு தெளிவான வசனங்களை நிராகரிக்கின்ற அவர்கள் அல்லாஹும் வானவர்களும் விண்மேகத்தின் நிழலில் அவரிடம் வந்து அவர்களை அழித்து அவர்களின் வேலையை முடிப்பதை தவிர வேறு எதையும் அவர்கள் எதிர்பார்க்கின்றனரோ? அவருடைய எல்லா விஷயங்களும் மறுமையில் அல்லாஹ்விடமே விசாரணைக்கு கொண்டு வரப்படும். நபியே, இஸ்ராயலின் சந்ததிகளை கேட்பீராக, எத்தனை தெளிவான அத்தாட்சிகளை நாம் அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றோம். அவ்வாறு இருக்க எவரேனும் அவை தன்னிடம் வந்ததன் பின் அல்லாஹ்வின் அத்தாட்சிகளான அருட்கொடையை மாற்றிவிடுவாரானால் அவரை வேதனை செய்வதில் நிச்சயமாக அல்லாஹ் மிக கடுமையானவன் ஆவான். பாருங்க, அல்லாஹ் ஒவ்வொருத்தரையுமே தெளிவான அத்தாட்சியை கொண்டு அந்த நபிக்கு அல்லாஹ் எல்லாத்தையும் விளக்கிக்கிட்டே இருக்கான். அந்த அத்தாட்சியை பார்த்து நீங்கள் ஏற்றுக்கலன்னு சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கு தண்டனை தான். ஏன்னா முன்னாடி இப்படி இதே மாதிரி தான் இஸ்ரவேலர்கள் பண்ணாங்க. அதான் அவங்கள என்ன மாதிரி பண்ணுனா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னு அல்லாஹ் கூறுகிறான். சில மீதம் உள்ளதை நாளைக்கு படிப்போம்.
அல்லாஹ் இந்த இரண்டு பக்கத்திலிருந்து அடியார்களுக்கு எந்த நலவை கூறுகிறானோ, இதன் மூலியமாக அடியார் எதை தன் நேரத்தில் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் நம்ம நபிக்கு இதை இறக்கினானோ அந்த நல்லதை எடுத்து கெட்டதை விட்டு அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமான அடியார்களாக வல்ல அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.